Human Rights Today மாத இதழ் வாங்கி படிக்கவும் மற்றும் Human Rights Today இணையதளத்தை பார்க்கவும்.
நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையில் இருந்து ஸ்டார் குரு அவர்கள் எங்கள் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் ஒத்தக்கடை பகுதிகளுக்கு வரவழைத்து நல்ல முறையில் எங்களுக்கு அரிசிகள், பலசரக்கு ஜாமான்கள் கொடுத்து எங்களை மகிழ்வித்ததற்காக அவருக்கு எங்கள் அனைவரது மாற்றுத்திறனாளி சார்பாக மிக மிக நன்றி கலந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
வாழ்க வளமுடன். என் பேர் வெங்கடேசன் பூங்கொடி. நான் கண் பார்வையற்றோர். என்னை போல பார்வையற்றோர்களுக்கு நூற்றுக்கணக்கான பேர்களுக்கு நட்சத்திர அறக்கட்டளையிலிருந்து ஐயா அவர்கள் எங்களுக்கு குடும்ப வாழ்வாதாரத்துக்கு சாப்பாட்டுக்கு உணவு, அரிசி, மளிகை பொருள், பலசரக்கு, எண்ணெய் இதெல்லாம் கொடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க பேர் கூட எங்களுக்கு தெரியாது, பேனரில் வச்சுருக்காங்க. எங்களுக்கு ஏன்னா கண் பார்வை தெரியாதனால தெரியாது. அவங்க குரல் தான் எங்களுக்கு தெரியும். இது போக நம்ம மதுரை வைகை ஆறு அதை சுத்தம் பண்ணுறதுக்கு ஐயா செஞ்சுக்கிருக்காங்க. இது போக நம்ம ஜிகேஎஸ் ராஜாஜி மருத்துவமனையில் ஏழை எளியவர்களுக்கு டெய்லி உணவு பொட்டணம் கொடுத்து உதவி செஞ்சு வருகிறாங்க. அவங்க குடும்பமும் அவங்களோட கூட இருக்க அனைத்து நண்பர்களும் பல்லாண்டு வாழ்க என்று எங்கள் கண் பார்வையற்ற குடும்பம் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி, வாழ்க வளமுடன் ஐயா.
அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு குடும்பமுக்கும் இது வந்து எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சித்ரான்னு.
நண்பர்கள் அறக்கட்டளை நிர்வாகி குருசாமி ஐயா அவர்களுக்கு இன்று எங்கள் அன்னை தெரசா மாற்றுத்திறனாளி அறக்கட்டளைக்கு வந்து வவா தோட்டம் மதுரை யா ஒத்தக்கடைக்கு வந்து இன்று 100 பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்கு இன்றைய தினம் 10 கிலோ அரிசியும் மளிகை பொருளும் வழங்கியிருக்காங்க. மேல் மேலும் மதிய உணவு வழங்கியிருக்காங்க. மேலும் மேலும் ஐயா அவங்க நிர்வாகி அவருடைய நண்பர்கள் அனைவரும் மேலும் மேலும் ஓங்கி வளர எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சேவை சிறப்பு. என் பேர் பொய்ய பொன்னார். மேலும் ஐயாவுடைய சேவை சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
பார்வையற்றவங்களுக்கு அரிசி கொடுத்துருக்கீங்க, இது எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
இது சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம், மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் சொல்லுவாங்க. பார்வையற்றவர்களுக்கு நான் இந்த பாக்கியமாக தான் நான் இதை கருதுகிறேன். அவர்களுக்கு இந்த உதவி எனக்கு கிடைச்சதுக்கு அண்ணன் பொன்னார் அவர்களுக்கும் அன்னை தெரசா அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உதவி செய்கிறதுக்கு அவர்கள் எனக்கு உறுதுணையாக இருந்து மேலும் அவர்களுக்கு இன்னும் நான் சிறப்பான உதவிகளையும் இன்னும் நிறைய உதவிகள் செய்யவும் நான் காத்து கொண்டிருக்கிறேன். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவ்வளோ, அதாவது ஏழையின் சிரிப்பின் கடவுளை நம்ம பார்ப்போன்னுவாங்க. இவங்க அத்தனை பேரையும் நான் கடவுள் பார்த்தேன். அவங்ககிட்ட ஒவ்வொரு பொருளும் நான் கொடுக்கும்போது ஒவ்வொருத்தவங்க முகத்துலேயும் அந்த கடவுளோட சிரிப்பை நான் பார்த்தேன். நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நன்றி சார், நன்றி, ரொம்ப நன்றி.